ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால் இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களில் பல எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போகிறாங்க. இந்த திருப்பங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மீண்டும் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். கடந்த சில நாட்களாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக ஓரளவுக்கு சின்னதாக முன்னேற்றகரமான சூழலானது அமைஞ்சிட்டு இருக்குங்க. அதாவது நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெரிதளவுக்கு லாபம் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே கடந்த சில மாதங்களை வைத்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா முன்னேற்றகரமான சூழலானது தொழில் ரீதியாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவ்வப்போது பார்த்தீங்கன்னா சில பயணங்கள் மேற்கொண்டுட்டு வருவீங்க, ஆன்மீக பயணங்கள் சென்று வருவீர்கள். இதன் மூலமாக மனதளவில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவிட்டியானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அவ்வப்போது குடும்பங்களில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் நிறைந்து இருக்குங்க. கணவன் மனைவி உறவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே சின்ன சின்ன மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு கொண்டு தாங்க இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இருந்துட்டு இருக்கீங்க. அதே போல தாங்க ஆரோக்கிய ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலும் அமையவில்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பின்னடைவையும் சந்திக்கவில்லை. ஒரு விதமான சுமாரான பலன்களை பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக தனுசு ராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாக பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் வரப்போகின்ற வாரமானது உங்களுக்கு இனிமையான வாரமாக அமையணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், குடும்ப வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசியால் உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான சுப காரியங்களும் தங்கு தடையின்றி எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 30/9/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கின்ற பட்சத்தில் சூரியன் கன்னி ராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில அமர்ந்து இருக்கின்றார். புதன் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் துலாம் ராசியிலையும் அமர்ந்து பலன்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றார். சனி பகவான் கும்பத்துல இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க, இனியாவது முழுமையான நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சாதகமான சூழல் உருவாகுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. முயற்சிகளுக்கு பொறாமைக்காரர்களால் முட்டுக்கட்டை ஏற்பட்டாலுமே அதையுமே நீங்க திறமையாக போராடி எடுத்த காரியத்துல வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல நீங்க புதிய முயற்சிகள்ல ஈடுபடலாங்க. அப்படி நீங்க முயற்சிகள் செய்கின்ற பட்சத்துல இடையிடையே பார்த்தீங்கன்னா தடங்கல்கள் ஏற்பட்டாலுமே அந்த தடங்களையும் தாண்டி நீங்க முயற்சி செய்கின்ற பட்சத்துல நீங்க எடுத்த காரியத்தை சிறப்பாக பார்த்தீங்கன்னா செய்து முடித்து காட்டுவீர்கள். ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னடா பிரச்சனைகளாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திலேயே நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தவித லாபமுமே கிடைக்காது, வெற்றியுமே கிடைக்காது அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. சில இடங்கள்ல பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனையை தாண்டி மீண்டும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக நீங்க எடுத்த முயற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. கையிருப்பு அதிகரிக்க கடுமையாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் உழைப்பீர்கள் என்று சொல்லலாங்க. சந்திரனுடைய சஞ்சாரமானது வியாபாரத்திற்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய கடைகளை திறந்து வியாபாரத்தை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக செய்யக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. வியூகம் அமைத்து அதன் மூலமாக வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். நிலைமையானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்குவீர்கள். அதற்கான முயற்சிகளில் நீங்க தாராளமாக ஈடுபடலாங்க. ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசி நேயர்கள் நாங்களும் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கோங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே சாதகமாக பார்த்தீங்கன்னா நடக்கவே கிடையாது. நாங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிரும் அப்படின்னு அட்வான்ஸ் வரைக்குமே பே பண்ணிடுறோம். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அதன் பிறகு ஏதாவது ஒரு தடங்களானது வந்துடுது. இதன் மூலமாக நாங்கள் எதிர்பார்த்த நிலத்தையோ வீட்டையோ இன்னுமே நாங்கள் வாங்கலைங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கூட பார்த்தீங்கன்னா சொல்லி வருத்தப்பட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்கள், அதாவது நாங்கள் வீடு வாங்கணுங்க, நிலம் வாங்கணுங்க அப்படின்னு முயற்சி செய்து கொண்டு இருக்கின்ற தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் அந்த முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயே கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
வெளியூர் பயணங்களில் புதிய ஆர்டர்களை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்வதற்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் தள்ளி போகுது அப்படின்னா அதற்காக நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. ஒரு நல்ல ஒரு பெட்டராக நமக்கு ஒரு நல்ல விஷயமானது அமைய போகுது. அதற்காக தான் இவ்வளவு நாள் நம்ம காத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல மாற்றமானது டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. அந்த அளவிற்கு நல்ல விஷயங்களானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போலதான் இந்த வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கொஞ்ச நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சாலுமே உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தள்ளி போனதுக்கு ஏற்ப சாதகமான முறையில் ஒரு சூப்பராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடோ நிலமோ அமைய கொடுங்க. அந்த அளவிற்கு நிலைமையானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிக்குங்க. பொறுமையோடு இருந்தாவே எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு இரும்பு, மணல், ஜல்லி வியாபாரமானது கணிசமான லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. எனவே தனுசு ராசி நேயர்கள் யாராவது இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரத்துல நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய முதலீட்டை பார்த்தீங்கன்னா ஜாஸ்திப்படுத்திட்டே வாங்க, நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். நீங்க ஒரு மாசம் உட்காந்து சம்பாதிக்க வேண்டிய பணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாட்களிலேயே நீங்க சம்பாதித்து லாபத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்துடலாங்க. அந்த அளவிற்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. புதன் 10ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தனுசு ராசி நேயர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்து பொருளாதார நிலையை பார்த்தீங்கன்னா மேம்படுத்துவீர்கள். இனி வரப்போகின்ற நாட்களில் எதிர்காலத்தை யோசித்து மனதில் பணத்தை சம்பாதிக்கணும், குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு சில விஷயங்களை நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதற்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கடினமாக உழைப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றங்களும் ஏற்படக்கூடும். கல்யாண காரியங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலையானது உருவாகலாம். குரு 6ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பிரிந்து போன சொந்தங்கள் மீண்டும் ஒன்று கூடி வரக்கூடிய வகையில சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. யாராவது கடந்த காலங்களில் உறவுகளுக்கு இடையே மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருவரும் பேசாம இருந்தீங்கன்னா அப்படிப்பட்ட உறவுகளானது மீண்டும் பேசுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதற்கேற்றாற் போல வீடுகளில் ஏதாவது சில சுபமான விஷயங்கள் நடக்கலாம். அதற்காக நீங்க அந்த விஷயங்கள்ல கலந்து கொள்வதன் மூலமாக இருவருக்கும் இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க ஆரம்பிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வாய்ப்பானது உண்டாக போகிறது. திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போது இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. சுக்கிரன் 11ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. அறிமுகம் இல்லாத பெண்ணிடம் எந்தவித அதிகமான நெருக்கமும் காட்ட வேண்டாங்க. அவங்க கிட்ட எந்தவித பர்சனல் விஷயங்களையும் ஷேர் பண்ண வேண்டாங்க. கொஞ்சம் அளவோடு இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. வாக்கு கொடுத்தால் காப்பாற்ற வேண்டும், இல்லை என்றால் அவமான வாசல் படியில் வந்து நிற்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. ஸோ யாருக்குமே பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே எந்தவித வாக்கையும் கொடுக்க வேண்டாங்க. எது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடங்களில் போய் நீங்கள் செய்யுங்க. முன்கூட்டியே இது செய்கிறேன், அது செய்கிறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன்னு எந்தவித வாக்குறுதிகளையும் யாருக்கும் கொடுக்க வேண்டாங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களால் அலைச்சல்களானது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. திடீரென்று பணவரவு உண்டாகலாம். கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய பழக்கத்தால வெளிவட்டார செல்வாக்கானது அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல உங்களுக்கு பெரிதாக சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.